green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் அழகான தோட்டம், ரெண்டு ஏக்கர் சார். சென்னை டு திருச்சி பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஏழாவது கிலோமீட்டர் சார். எஸ்ஆர்எம் அக்ரிகல்ச்சர் காலேஜ்லேருந்து நமக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் சார் நம்ம சைட்டு வருங்க. ரெண்டு ஏக்கருங்க. சுற்றி வேலி போட்டிருக்கிறாங்க, பைப் லைன் இருக்குது. தென்னை மரம், அத்தி தோட்டம் போட்டிருக்கிறாங்க, ட்ராகன் ஃப்ரூட் வச்சுருக்கிறாங்க. மாதுளை, தென்னை, நெல்லி, பலா போன்ற மரங்களும் வைக்கப்பட்டுள்ளது. ரெண்டு மீன் பண்ணையும் இருக்குது சார். மீன் குட்டை ரெண்டு எடுத்துருக்குறாங்க. ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குது. அத்தி வந்து இங்கே விற்பனை ஆகிட்டுருக்கு சார். அப்படியே பாருங்கள், ஃபீல்டை பாருங்கள். இது மீன் தொட்டி சார், மீன் குட்டை. ரெண்டு மீன் குட்டை இருக்குது சார். மீன் ஒன்றும் விடலைங்க. கிணறு சர்வீஸோடு இருக்குங்க. மூணு போர் இருக்குது சார். கிணறு பாருங்கள், அருமையான கிணறு, நல்ல நீர்வளமான இடம். அச்சரப்பாக்கம் அடுத்து தொழிப்பேடு, தொழிப்பேடுலேருந்து கரெக்டாக என்ஹெச்லேருந்து ஏழு கிலோமீட்டர் தான் சார் நம்ம சைட்டு. இது பலாமரம் பாருங்கள். இது ஒரு அழகான தோட்டம். வேர்க்கடலையும் கொஞ்சம் வேர்க்கடலை பயிர் பண்ணியிருக்கிறாங்க. ட்ராகன் இருக்குது. எல்லாமே ட்ரிப்பு ட்ரிப்ளிகேஷனும் பண்ணியிருக்கிறாங்க சார். ஒரு இரு மரங்களில் இளநீர் காய்ச்சிருக்குது. தங்கறதுக்கு அழகான வீடு வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஆந்திரா டைப்பில் அந்த வகையில் வீடு. அப்படியே அத்தி தோட்டம் பாருங்கள். ட்ராகன் அத்தி அப்படியே வச்சுருக்காங்க. வகையில் வீடு இருக்குது. நெல்லி மரம் இங்கே வந்து பதியம் போட்டு வச்சுருக்கிறாங்க. அத்தி தோட்டம் ரோடு தார் ரோடோடு இருக்குது சார். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.